தற்போதைய உடனுக்குடன் செய்தி. சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வலியுறுத்தி Chennai நுங்கம்பாக்கத்தில் இரண்டாவது நாளாக நீடிக்கும் இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து இரண்டாவது நாளாக Chennai டிபிஐ வளாகத்தை நோக்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்ற இடைநிலை ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வசூரியன் வழங்க கேட்கலாம். செல்வசூரியன், கூடுதல் தகவல்கள்.
சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன்படி நேற்றைய தினம் பார்த்தோம் என்றால் Chennai நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பள்ளி கல்வித்துறையின் தலைமையகமாக இருக்கக்கூடிய அந்த டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்ற போது இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாத மண்டபங்களில் அடைக்கப்பட்டு அவர்கள் நேற்றைய தினம் கடும் இன்னலுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில மாலை நேரத்தில் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இன்று மீண்டும் இரண்டாவது நாளாக டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்ற போது இன்றும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்களை பொறுத்தவரை ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக பணியில் சேர்ந்தவருக்கு அடிப்படை ஊதியமாக எட்டாயிரம் ரூபாயும், ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு அடிப்படை ஊதியமாக ஐந்தாயிரம் ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டதால் ஒரு ப அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த சம்பள இடைவெளி என்பது மூவாயிரம் ரூபாயா இருந்தாலும் தற்போது படிப்படியாக உயர் பத்தாண்டுகள் மேலாகி இருப்பதன் காரணமாக சம வேலை செய்தாலும் சம ஊதியம் பெற முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. எனவே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி அவர்கள் இந்த போராட்டத்துல தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில பார்த்தோம் என்றால் ஏற்கனவே பத்தொன்பதாம் தேதி டிபி வளாகத்தை முற்றுகையிடப்படும் என்கிற அந்த போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில நேற்றைய தினமும் அந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. காவல்துறை கைது செய்தனர். இன்றைய தினமும் இரண்டாவது நாளாக அந்த டிபி வளாகத்தை முற்றுகையிட்டு போராட முயன்ற இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். மோனிஷா.
செல்வசூரியன், தகவல்களுக்கு நன்றி.